Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ராவோட ரிவ்யூ ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் பார்த்துடலாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நேத்துல இருந்து Elon Musk வந்து W W E வாங்க போறாரு சொல்லி ஒரு ஹெவியான ரூமர் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது உண்மையா இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏஐ வந்து திருப்பி அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. ஒரு ப்ரொமோஷன் வேர்ல்டு வைட் சாம்பியன்ஷிப்பே இன்னொரு ப்ரொமோஷன் வேர்ல்டு வைட் சாம்பியன்ஷிப்பா ரிப்ளிகேட் பண்ணிருக்கு. ஸோ அது என்ன நியூஸ்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ரால வந்து ராயல் ரம்பிளுக்காக நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து அவங்க என்ட்ரன்ஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அது யாரெல்லாம் சொல்லி பார்க்கலாம். அண்ட் ஃபின் பாலர் வந்து ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பை லூஸ் பண்ணதுக்கான real reason இப்போ கிடைச்சிருக்கு. அண்ட் நெட்டாலியா வந்து அவங்க ஹீல் டர்ன் பண்ணதுக்கான real reason இப்போ கிடைச்சிருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு ரா ரிவ்யூல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ இன்னைக்கு ரா ஸ்டார்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கந்தர் தாங்க கிக் ஆஃப் பண்றாரு. ஸோ அவர் உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ்லாம் பயங்கரமா பூ பண்றாங்க. அண்ட் அவர் பயங்கரமா கலாய்க்கவும் செய்றாங்க, you tapped out you tapped அவுட்னு சொல்லி. அண்ட் கந்தர் அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் இந்த வருஷத்தோட royal rumble வந்து அஃபிஷியலா கம்ப்ளீட் பண்ண போறேன். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் இன்டர்ஃபரன்ஸ் பண்றாரு. அவர் இன்டர்ஃபரன்ஸ் பண்ணி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எனக்கு என்னோட ரீமேட்ச் வேணும். ஏன்னா போன வாரம் பாத்தீங்கன்னா கந்தர் வந்து ஏமாத்தி தான் ஏஜே ஸ்டைல்ஸ் வின் பண்ணிருப்பாரு. சோ அதுக்காக பாத்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து அவர் ரீமேட்ச் கேட்கறாரு. அதுக்கு கந்தர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னோட ரீமேட்ச் தரேன், பட் ஆனா அதுல ஒரு கண்டிஷன் இருக்குன்னு சொல்றாரு. நீ இந்த மேட்ச்ல தோத்துட்டேன்னா உன்னோட ரெஸ்லிங் கரியரே முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டு கந்தர் வந்து பயங்கரமான ஒரு ப்ரோமோ கட் பண்றாருங்க. சோ இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. royal rumble இருந்து உனக்கும் எனக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கு, ஆனா அதுல ஒரு கண்டிஷன் இருக்கு, இந்த மேட்ச்ல நீ தோத்துட்டா உன் ரெஸ்லிங் கரியர் ஓவர் ஆயிடும்னு சொல்றாரு. நீ இப்போவே ஒன்னும் ஆன்சர் பண்ண அவசியம் இல்ல, இன்னைக்கு ரா முடியத்துக்குள்ள நீங்க ஆன்சர் பண்ணிக்கணும்னு சொல்றாரு. சோ அப்படியே பாத்தீங்கன்னா அந்த செக்மெண்ட் முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உமன்ஸ் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது, பெக்கி லிஞ்ச் வர்சஸ் மேக்ஸின் டிப்ரூஸ்க்கு. சோ இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான திங் நடந்திருக்குங்க. மேக்ஸின் டிப்ரூஸ் வந்து பாத்தீங்கன்னா பெக்கி லிஞ்சை பின் பண்ணலாம்னு போவாங்க. கரெக்டா நெட்டாலியா பாத்தீங்கன்னா பெக்கி லிஞ்சோட காலை தூக்கி ரிங்ல வச்சிருவாங்க. சோ இது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல நட்டாலியா வந்து ஹீல் டர்ன் பண்ண போறாங்கன்னு. சோ மேக்ஸின் டிப்ரூஸ் பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிடுவாங்க. ஷாக் ஆயிட்டு நெட்டாலியா கேட்பாங்க ஏன் இதை பண்ணேன்னு. சோ அந்த டைம்ல கரெக்டா பெக்கி லிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸின் டிப்ரூஸ்க்கு அவங்க ஃபினிஷர் போட்டு இந்த மேட்ச் எங்கே வின் பண்ணிடுவாங்க. சோ அதுக்கப்புறம் ஆப்வியஸ்லி நெட்டாலியா வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸின் டிப்ரூஸ் பயங்கரமா அட்டாக் பண்றாங்க. சோ நெட்டாலியா ஏன் ஹீல் டர்ன் பண்ணாங்கன்னு சொல்லி அப்கமிங் வீக்ஸ்ல வந்து ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா six man tag team match தாங்க நடக்குது. Rey Mysterio, Penta, Dragon Lee versus Vision. So இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோவா இருக்கட்டும், பென்டாவா இருக்கட்டும், டிராகன் லீயா இருக்கட்டும் பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம்ல பாத்தீங்கன்னா ஆஸ்டின் தியரி வந்து லோகன் பாலோட நக்கிள்ஸ் யூஸ் பண்ணலாம்னு பாப்பாரு. சோ அந்த டைம்ல கரெக்டா ராவோட ஜெனரல் மேனேஜர் என்ன பண்ணுவாருன்னா ஆஸ்டின் தியரி கிட்ட அந்த நக்கிள்ஸ் வந்து புடுங்கிடுவாரு. தென் பால் ஹேமனுக்கும் ஆடம் பியர்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஹீட்டடான செக்மெண்ட் நடக்கும். நீ ஏன் எப்பயுமே என் பாய்ஸ் மேலே கை வச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி பால் ஹேமன் கேட்டுட்டு இருப்பாரு. அதுக்கு ஆடம் பியர்ஸ் என்ன சொல்லுவாருன்னா, உன் பாய்ஸ் பண்றது ஃபர்ஸ்ட் கரெக்டானு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. தென் ஆடம் பியர்ஸ் வந்து அந்த நக்கிள்ஸ் வந்து ரிங்லேயே வச்சுட்டு போயிடுவாரு. சோ இந்த சான்ஸ் யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ அந்த நக்கிள்ஸ் யூஸ் பண்ணி ஆஸ்டின் தியரி அட்டாக் பண்ணிடுவாரு. தென் அதுக்கப்புறம் பென்டா பாத்தீங்கன்னா ஆஸ்டின் தியரிக்கு அவர் ஃபினிஷர் போட்டு ஆஸ்டின் தியரி பின் பண்ணிடுவாருங்க. சோ நான் எக்ஸ்பெக்டே பண்ணல விஷன் தோப்பாங்க இன்னைக்குன்னு சொல்லி. சோ ஷாக்கிங்கா பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ, பென்டா, டிராகன் லீ வின் பண்ணிட்டாங்க. தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பேக் சைட் செக்மெண்ட் தாங்க காட்டுறாங்க. சோ ஏஜே ஸ்டைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து அஃபிஷியல் royal rumble கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாரு. சோ ஏஜே ஸ்டைல்ஸ் இந்த மேட்ச்ல லூஸ் பண்ணிட்டாருன்னா அவர் ரெஸ்லிங் கரியர் வந்து ராயல் ரம்பிளோட ஓவர் ஆயிடும்னு சொல்லி. தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரியா ரிப்ளே அண்ட் யூஎஸ்கே தாங்க என்ட்ரி கொடுக்குறாங்க. சோ அவங்க என்ட்ரன்ஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த உமன்ஸ் royal rumble வந்து என்ட்ரி கொடுக்க போறோம். தென் கரெக்டா பாத்தீங்கன்னா லிவ் மார்கனும் ராக்ஸன் பெரஸ் வந்து இன்டர்ஃபியர் பண்ணி லிவ் மார்கன் வந்து யூஎஸ்கே கிட்ட பேசுறாங்க. ரியா ரிப்ளே வந்து எப்பயுமே உன்னை பிட்ரே பண்ண தயங்க மாட்டா, லைக் அவ என்ன பிட்ரே பண்ண மாதிரி. So at the end of the day Rhea Ripley கண்டிப்பா உன்னை பிட்ரே பண்ணதா போறான்னு சொல்லி லிவ் மார்கன் பேசுறாங்க.
தென் அதுக்கப்புறம் ராக்ஸன் பெரேஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் royal rumble கம்பீட் பண்ணுவீங்களா? நாங்களும் எங்க ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து எல்லாருமே royal rumble அஃபிஷியலா என்டர் ஆக போறோம். நான், லிவ் மோர்கன் அண்ட் ரக்கெல், நாங்க மூணு பேருமே royal rumble என்ட்ரி ஆக போறோம். சோ எங்க மூணு பேர்ல இருந்து யாராவது ஒருத்தர் தான் ரெஸ்ல்மேனியா மெயின் இவென்ட் பண்ண போறாங்க இந்த வருஷம் சொல்லி அவங்களும் ஒரு ப்ரோமோ கட் பண்றாங்க. தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரக்கெல் என்ட்ரி கொடுத்து எல்லாரையும் அட்டாக் பண்ணிடுறாங்க. தென் ஃபைனலா லிவ் மோர்கன் வந்து அவங்க ஃபினிஷர் வந்து ரியாக்கு போட்டுட்டு அங்கேயே அந்த செக்மெண்ட் முடியுது. சோ இந்த செக்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வாரம் சண்டே நடக்க போற உமன்ஸ் டாக் டீம் டைட்டில்ஸ்க்காக தான் இருந்துச்சு. அண்ட் ஃபைனலா இன்னைக்கான மெயின் இவெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சிஎம் பங்க் வெர்சஸ் ஃபின் பேலருக்கான வேர்ல்டு வைட் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். சோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் வந்து டீமனா வர போறாரா இல்ல நார்மலா வர போறான்னு சொல்லி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் சர்ப்ரைசிங்லி பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் வந்து ஓஜி தீம்ல வந்து ரிட்டர்ன் ஆயிருந்தாரு. சோ அது பார்க்க பயங்கரமா இருந்துச்சு. ரொம்ப நாளா ஃபேன்ஸ் எல்லாம் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபின் பேலருக்கு வந்து இப்ப இருக்க தீம் சாங் தூக்குங்கடா, அவரோட ஓஜி தீம் சாங்கே கொடுங்கடான்னு சொல்லி. சோ இந்த மேட்சும் பாத்தீங்கன்னா லிட்டரலி சூப்பரா இருந்துச்சு. சிஎம் பங்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஃபின் பேலரும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபைட் பண்ணாரு. சோ இந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா போச்சு. ஒரு பக்கம் சிஎம் பங்க் ஜெயிச்சிருவாங்கன்ற மாதிரி பில்ட் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் வந்து டைட்டில் வின் பண்ணிடுவாருன்னு சொல்லியும் பில்ட் பண்றாங்க. சோ யாரா வின் பண்ண போறான்னு பார்த்தா ஆப்வியஸ்லி நமக்கே தெரிஞ்சிருக்கும் சிஎம் பங்க் தான் வின் பண்ண போறாருன்னு சொல்லி ஃபைனலா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிஎம் பங்க் தாங்க வின் பண்றாரு. அண்ட் இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு பாத்தீங்கன்னா சிஎம் பங்க் வந்து அவர் ரெஸ்பெக்ட் வந்து ஃபின் பேலர் கொடுக்குறாரு. சோ அப்படியே இன்னைக்கான மண்டே நைட் ரா ஷோ வந்து எண்ட் ஆகுது. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரா பத்தி? ஏஜே ஸ்டைல்ஸ் வெர்சஸ் கந்தருக்கான மேட்ச் வந்து royal rumble நடக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு ஃபின் பேலர் வந்து வின் பண்ணிருக்கணுமா இல்லடா அவர் லூஸ் பண்ணதே கரெக்ட் தான் சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ வாங்க இப்ப நம்ம அப்படியே நம்ம வெஸ்லிங் நியூஸ் பார்க்கலாம். சோ இன்னைக்கான ஃபர்ஸ்ட் வெஸ்லிங் நியூஸ் பாத்தீங்கன்னா Elon Musk வந்து W W E வாங்க போறாருன்னு சொல்லி நேத்துல இருந்து ஒரு ஹெவியான ரூமர் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்குங்க. சோ யார் இந்த ரூமரை கிளப்பி விட்டான்னு தெரியல. இது ஒன்னும் அபிஷியலா கன்ஃபர்மேஷன்லாம் ஆகலங்க. பட் இதுக்கான டாக்ஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு ரூமர் கிடைச்சிருக்கு. Elon Musk W W E வாங்குறதுக்காக ஒரு ஐடியால இருக்காருன்னு சொல்லி ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா பிப்டி பிப்டி தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா Elon Musk நினைச்சா எந்த கம்பெனி வேணா வாங்க முடியும். வேர்ல்டுல ரிச்சஸ்ட் மேனுங்க அவரு. அவருக்கு W W E வாங்குறதுலாம் ஒரு விஷயமாவே இருக்காது. அவர் நினைச்சா கண்டிப்பா W W E வாங்கிடுவாரு. ஆனா W W E current value பாத்தீங்கன்னா நைன் பாயிண்ட் த்ரீ பில்லியன்ங்க W W E current value. So Elon Musk நினைச்சா அதை வாங்கலாம். சோ இந்த ரூமர் வந்து எந்த பேசிஸ்ல வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா Elon Musk வந்து W W E வந்து ஒரு வேர்ல்டு வைட் பிளாட்ஃபார்மா வந்து இன்னும் மாத்த போறாரு. இன்னும் லைவ் இவெண்ட்ஸ் வந்து அதிகமா வைக்க போறாரு இன்டர்நேஷனல் கண்ட்ரீஸ்ல. W W E பிராண்டே இன்னும் பெருசாக்க போறாரு சொல்லி ரூமர் கிடைச்சது. பட் இது இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டிகே கிட்ட கேட்டாங்க, நீங்க W W E வந்து சேல்ஸ் பண்ண போறீங்களான்னு. அதுக்கு டிகே என்ன சொன்னாங்கன்னா, நாங்க W W E sale பண்றதுக்கான ஐடியாலே இப்ப கிடையாது. சோ W W E இருந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு எங்களுக்கு பயங்கர ப்ராஃபிட் தான் கொடுக்குது. சோ நாங்க ஏன் W W E sale பண்ண போறோம்னு சொல்லி அவங்களே அபிஷியலா கன்ஃபர்மேஷன் பண்ணியிருந்தாங்க. சோ இந்த ரூமர் வந்து யார் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டான்னு தெரியல. நேத்துல இருந்து காட்டு தீயா பரவுதுங்க. அண்ட் இன்னைக்கு நடந்து முடிஞ்ச ரால பாத்தீங்கன்னா நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் தான் royal rumble என்ட்ரன்ஸ் கன்ஃபர்மேஷன் பண்ணிருப்பாங்க. ஆமாங்க, இதுவே லேட் தான் கன்ஃபர்மேஷன் பண்றது. ஃபர்ஸ்ட்ல royal rumble வரப்போகுதுன்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி கன்ஃபர்மேஷன் பண்ணிடுவாங்க அவங்க என்ட்ரன்ஸை. ஏன்னா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் பத்து நாள் தான் இருக்கு royal rumble வரதுக்கு. இப்பதான் உட்காந்து எல்லாருமே கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க என்ட்ரன்ஸ் எல்லாம். எது எப்படியோ royal rumble மேட்ச் வந்து பக்காவா பிரசன்ட் பண்ணா அது நல்லா தான் இருக்கும். ஏன்னா இப்ப ஹைப் கம்மியா கொடுத்துட்டு அங்க ஒரு பயங்கரமான மேட்ச் டெலிவரி பண்ணா லிட்டரலி சூப்பரா தான் இருக்கும். அது ட்ரிபிள் ஹெச் பண்றாருன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு யாரெல்லாம் royal rumble கன்ஃபர்மேஷன் பண்ணாங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மென்ஸ் ரெஸ்லர் யாரெல்லாம் சொல்லி பார்த்துடலாம். கந்தர் வந்து ஃபர்ஸ்ட் கன்ஃபர்மேஷன் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் ஜே யூசோ பாத்தீங்கன்னா வழக்கம் போல கமர்ஷியல் பிரேக்ல வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு போயிட்டாரு. அவரும் இந்த royal rumble வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரே மிஸ்டீரியோ, பென்டா, டிராகன் லீ இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா official Royal Rumble entrance confirmation பண்ணிருக்காங்க. அண்ட் உமன் சைட்ல பாத்தீங்கன்னா Rhea Ripley, Iyo Sky, Liv Morgan, Roxanne Perez and Raquel. So இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உமன் சைட்ல இருந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிருக்காங்க. சோ பார்க்கலாம் இந்த royal rumble எப்படி இருக்குன்னு. அண்ட் நேத்துல இருந்து சில ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. சில சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து எல்எக்ஸ்ல இருந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க ஆல்ரெடின்னு சொல்லிட்டு. சோ அது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி ஓபா ஃபெமி, அவர் வந்து கன்ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா royal rumble என்ட்ரி கொடுக்க போறாரு. அவருக்கும் பிராக் லெஸ்னருக்கும் மேட்ச்லாம் நடக்க போது ரெஸ்லிமேனியா சொல்லி ரூமர் கிளம்பிட்டு இருக்கு. சோ அந்த ரூமர் வந்து நீ ஹெவியா வந்தா நான் கன்ஃபார்ம் நம்ம சேனல்ல பிரேக் டவுன் பண்றேன். அண்ட் ஜோ என்ட்ரி பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் royal rumble participate பண்ணுவாருங்க. ஏன்னா போன ராயல் ரம்பிளே பாத்தீங்கன்னா ஜோ என்ட்ரி வந்திருப்பாரு. இந்த royal rumble confirm Joe entry வருவாரு. ஏன்னா இப்ப ஜோ என்ட்ரி பாத்தீங்கன்னா official W W super star. And Ethan Page confirm வர போறாருன்னு சொல்லி ரூமர் இருக்குங்க. சோ அவர் வரதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. சோ பார்க்கலாம் இன்னும் நிறைய சூப்பர் ஸ்டார்ஸ் வராங்களா இல்ல இந்த மூணு பேர் மட்டும் தான் ரிட்டர்ன் ஆக போறாங்களான்னு. அண்ட் நெக்ஸ்ட் நியூஸ் பாத்தீங்கன்னா ஏஐ வந்து பாத்தீங்கன்னா அது வேலையை திருப்பி காட்டிடுச்சுங்க. ஆமாங்க, ரீசெண்டா பாத்தீங்கன்னா ட்ரிபிள் ஏ ப்ரொமோஷன் வந்து ஃபாக்ஸ்ல பிரீமியர் பண்ணிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டருக்கு ஒரு ஏஐ ஜெனரேட்டர் வீடியோ வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அவர் ஒரு கையில பாத்தீங்கன்னா இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் இருக்கு. அது ஓகே, கரெக்டா ஜென்ரேட் ஆயிருக்கு. ஆனா அவர் ஹிப்ல மாட்டிருக்க பெல்ட் வந்து பாத்தீங்கன்னா triple A world weight championship belt கிடையாது, A E W world weight championship belt. இதை பார்த்தா நான் ஃபர்ஸ்ட் ஷாக் ஆயிட்டேன், ஏதோ ஃபேன்ஸ் தான் வந்து கலெக்ட் போடுறாங்கன்னு சொல்லி. ஆனா அது அபிஷியலா ரிலீஸே பண்ணிருக்காங்க ஃபாக்ஸ் பிரீமியர்ல. சோ அந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா இருப்பீங்கன்னு சொல்லி தோணுச்சு. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஒரு டபிள்யூ ஷோல ஒரு டபிள்யூ சூப்பர் ஸ்டார் வந்து A E W world weight championship வந்து மாட்டிருக்காரு, என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் இன்னைக்கான ஃபைனல் நியூஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பாலர் வந்து ஒரு வேர்ல்டு வெயிட் சாம்பியன்ஷிப் தோத்ததுக்கான உண்மையான ரீசன் இப்ப கிடைச்சிருக்கு. அண்ட் நட்டாலியா ஏன் ஷாக்கிங்கா ஹீல் டர்ன் பண்ணாங்கன்ற நியூஸும் கிடைச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ஏன் ஷாக்கிங்கா நட்டாலியா ஹீல் டர்ன் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சோ நீங்க மண்டே நைட் ரால பாத்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் இருந்திருக்கும். அங்க பாத்தீங்கன்னா மேக்ஸின் டிப்ரிஸும் நட்டாலியாவும் பேசிட்டு இருந்திருப்பாங்க. சோ மேக்ஸின் டிப்ரிஸ் அப்படியே பேசிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா நட்டாலியாக்கு வந்து கேமரா ஆங்கிள் வைப்பாங்க. சோ அவங்களுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அமெரிக்கன் மேட் பேசிட்டு இருப்பாங்க. ஆமாங்க, நட்டாலியா வந்து அமெரிக்கன் மேட் கூட ஜாயின் ஆக போறாங்கன்னு சொல்லி இப்போ ரூமர் கிடைச்சிருக்கு. சோ அதுக்காக தான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸின் டிப்ரிஸ் அட்டாக் பண்ணிருக்காங்க சொல்லி நியூஸ் கிடைச்சிருக்கு. சோ யாருக்கு தெரியும், வரப்போற மண்டே நைட் ரால பாத்தீங்கன்னா ஆல்பா அகாடமி வெர்சஸ் அமெரிக்கன் மேடுக்கான ஃபியூட் கூட ஸ்டார்ட் பண்ணலாம் திருப்பி. எதுக்குடா இந்த இத்து போன ஃபியூட திருப்பி ஸ்டார்ட் பண்றீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இத்து போன ஃபியூட் வைக்காம மேக்ஸின் டிப்ரிஸ்க்கும் நட்டாலியாக்குமே ஒரு ஃபியூட் ஸ்டார்ட் பண்ணலாம், அதுவே பார்க்க நல்லா தான் இருக்கும். சோ பார்க்கலாம் டபிள்யூ இந்த ஸ்டோரியில எப்படி பில்ட் பண்றாங்கன்னு சொல்லி. அண்ட் ஃபின் பாலர் வந்து எதுக்காக நீ வேர்ல்டு வைட் சாம்பியன்ஷிப் தோத்தான்னு சொல்லி ஒரு நியூஸ் கிடைச்சிருக்குங்க. So obviously two thousand twenty சிக்ஸ்ல பாத்தீங்கன்னா டபிள்யூ ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாங்க ஃபின் பாலர் புஷ் கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா எடுத்தோட வேர்ல்டு வைட் சாம்பியன்ஷிப் அளவுக்கு புஷ் பண்றதுக்கு டபிள்யூ ஐடியா இல்ல. சோ ஃபின் பாலர் வந்து டபிள்யூ வந்து ரெசில்மேனியா இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வின் பண்ண வைக்க போறாங்கன்னு சொல்லி தான் ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஆமாங்க, ஃபின் பாலர் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வரப்போற அப்கமிங் வீக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து கிக் அவுட் ஆயிடுவாரு. சோ லிவ் மோர்கனோ இல்ல டாமினிக் மிஸ்டர் ரிட்டர்ன் ஆனோனையும் ஃபின் பாலர் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்ல இருந்து தூக்கிடுவாங்க. சோ அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஃபின் பாலர் வர்சஸ் டாமினிக் மிஸ்டருக்கான இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் ரெசில்மேனியா நடக்க போது சொல்லி ரூமர் கிடைச்சிருக்கு. சோ டபிள்யூ அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. அதுக்கான ஹிண்ட் இப்ப டபிள்யூ கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. ஃபின் பாலருக்கு நீங்க ரால பாத்தீங்கன்னா ஒரு ஓஜி தீமே கொடுத்திருப்பாங்க. சோ அதெல்லாம் பார்க்க பயங்கரமா இருந்துச்சு. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பாலர் ஒரு ஓஜி தீம்ல ரிட்டர்ன் ஆனா அவருக்கு ஃபேன்ஸ் இன்னும் பயங்கரமா சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் டபிள்யூ இதெல்லாம் பண்றாங்களான்னு சொல்லி. ஆல்ரெடி டபிள்யூ நிறைய டீஸ்லாம் பண்ணிட்டாங்க, ஃபின் பாலர் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கிக் அவுட் பண்ண போறாங்களா. சோ டபிள்யூ டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
ரெசில்மேனியால அந்த மேட்ச் நடந்தா நல்லா தான் இருக்கும். அங்க வந்து ஃபின் பாலரோட டைட்டில் வின் பண்ணா அது சூப்பரான மூமெண்டா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் டபிள்யூ இதெல்லாம் பண்றாங்களான்னு சொல்லி. அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? Elon Musk வந்து W வாங்க போறாரா? அவர் வாங்கினா W நல்லா இருக்குமா? இல்ல ட்விட்டர் மாதிரி நிறைய விஷயத்தை சேஞ்ச் பண்ணி W மொக்க பண்றாரான்னு சொல்லி நீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க நடந்து முடிஞ்ச மணி உங்களுக்கு பிடிச்ச செக்மெண்ட் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு வீடியோல சொன்ன மாதிரி ஏஐ பண்ண சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.